கருணா அம்மானின் பெயரைச் சொன்னால் காடுகளும் வழிவிடும் என்று அன்று சொன்னார்கள். ஆனால் இன்று கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் பிரித்தானியாவின் தடை பட்டியலுக்குள் வந்துவிட்டார். இத்தடைக்கான காரணம் என்ன? இத்தடை கிழக்கு மக்களின் மனங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? கிழக்கு தமிழர் கூட்டமைப்புக்கு இத்தடை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? அம்மானுடன் சேர்த்து யார் யார் தடை செய்யப்பட்டுள்ளார்கள்? இத்தடை குறித்து முக்கிய தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் என்ன என்பதை இந்த பதிவில் தரவுள்ளோம். உங்களுக்கு தெரியும், கருணா அம்மான் எனும் பெயர் உலகம் அறிந்த பெயர் மாத்திரமல்ல, வீரத்திற்கான பெயராகவும் காலப்போக்கில் துரோகத்திற்கான பெயராகவும் அளக்கப்பட்டது. பரவலாக சகலராலும் பேசப்பட்ட கருணா எனும் பெயர் அண்மைய சில நாட்களாக ஊடகங்களில் பேசும் பெயராக காணப்பட்டது. அதில் ஒன்று, முன்பொரு காலத்தில் ஒற்றுமையுடன் செயற்பட்ட பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனும் கருணா அம்மானும் நீண்ட நாள் பிரிவிற்கு பின்னர் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற பெயரில் ஒரே மேசையில் அமர்ந்திருந்து ஒப்பந்தம் கைச்சாத்திட்டது. எதிரும் புதிருமாக இருந்த கருணாவும் பிள்ளையானும் ஒற்றுமைப்பட்டு விட்டார்கள். கிழக்கில் சதாசிவம் வியாழேந்திரனுடன் இணைந்து மூன்று பேரும் ஏதாவது செய்ய போறார்கள் என கிழக்கு மக்களில் சிலர் நினைத்திருக்க இடிவிழுந்தால் போல் இரு சம்பவங்கள் நடந்தேறியுள்ளது. கருணா அம்மான் மீது பிரித்தானியா தடை. இரண்டாவது முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் பேரில் சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை. இரண்டு சம்பவங்களும் கிழக்கு மக்கள் மத்தியில் இவர்கள் பற்றிய பார்வையில் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்தேகங்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகங்களும் இல்லை. லஞ்சம் பெற்றார்கள் என்ற சந்தேகத்தின் பெயரில் முன்பு வியாழேந்திரனின் தம்பியும் பின்பு அவரின் செயலாளரும் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் தற்போது சதாசிவம் வியாழேந்திரனும் கைது செய்யப்பட்டுள்ளமை இவர்கள் என்ன லஞ்ச பேர்வழிகளா என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் உள்ளது. இனி கருணா அம்மானின் தடையை பற்றி பார்த்தோமேயானால் அம்மானுடன் சேர்த்து மொத்தம் நான்கு பேர் தடை பட்டியலுக்குள் வந்துள்ளார்கள். முன்னாள் இராணுவ தளபதிகளான ஜெனரல் சரேந்திர சில்வா மற்றும் ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய, முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் வசந்த் கரன்னாகொட ஆகியோரும் இந்த தடைக்குள் அடங்குகின்றனர். இலங்கை உள்நாட்டு போரின் போது நடந்ததாக கூறப்படும் சட்டவிரோத கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் துஷ்பிரயோகம் உள்ளிட்ட மனித உரிமை மீறல்களுக்காகவே இவர்கள் மீது தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தடைகளை அமுல்படுத்துவதன் மூலம் பிரித்தானியாவில் அமைந்துள்ள general Sharendra Silva, general Jagath Jayasuriya, admiral Vasanth Karunagoda மற்றும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு சொந்தமான எந்தவொரு சொத்துக்களும் முடக்கப்படும். பிரித்தானிய வெளிவிவகார, பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி விவகாரங்களுக்கான அமைச்சர் திரு டேவிட் லாம்மி இந்த தடைகளை விவாதிப்பது தொடர்பாக அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். திரு டேவிட் லாம்மி மேலும் கூறுகையில், பிரித்தானியாவில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மனித உரிமைகளை மீறும் நபர்கள் தமது பதவிகளை பயன்படுத்தி அந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பிச் செல்ல சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது என வாக்குறுதி அளித்ததாக தெரிவித்தார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் general Sharendra Silva, general Jagath Jayasuriya, admiral Vasanth Karunagoda, Vinayagamoorthy Muralitharan ஆகியோர் மீது தடைகளை விதிக்கவுள்ளனர். இலங்கையின் மனித உரிமை நிலையை மேம்படுத்த புதிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுத்துவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் நம்புவதாக தேசிய ஐக்கியத்திற்கான புதிய அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை வரவேற்பதாகவும் அமைச்சர் லாமி மேலும் தெரிவித்துள்ளார்.